பாண்டியன் ஸ்டோர் இன்னைக்கு சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம செந்திலும் மீனாவும் வந்து க பணம் கட்டி தான் ப வேலை வாங்கினாங்கங்கிற விஷயம் வந்து பாண்டியனுக்கும் கோமதிக்கும் எல்லாத்துக்கும் தெரிய வருது. தெரிய வர்றப்ப வந்து எப்படி பணம் கொடுத்து நீங்கள் வேலை வாங்குனீங்க, ஏது இந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எது கடையில் இருந்துக்கான திருடினியான்னு சொல்லி செந்தில கேட்டு அடிக்க போகிறாங்க. அடிக்க போகிறப்ப மீனா சொல்கிறாங்க, நான் தான் லோன் வாங்கி தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவுமே, அப்போ என்கிட்ட கேட்காம ஏன்னு என்கிட்ட எதுவுமே சொல்லாமையே உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி யாருமே அவங்க கூட பேச மாட்றாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து செந்தில் வந்து கோமதிகிட்ட போய் பேச போகிறாங்க. சரி அம்மாட்டையாவது எடுத்து சொல்லி புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேச போகிறாங்க. பேசும்போது அம்மான்னு கூப்பிடவுமேனு தயவு செஞ்சு நீ வந்து என்னை அம்மான்னு கூப்பிடாத, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. உடனே மீனா வந்து இருங்க நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிடுறாங்க. அத்தை நாங்கள் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க அத்தை, நீங்களாவது புரிஞ்சுக்கங்க அத்தை, நான் வேணும்னெல்லாம் உங்கள் கூட உங்ககிட்ட மறைக்கலை, நான் எதாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்லுவேனா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆமாம் நான் என்னைக்கு என்னைக்காவது ஆம் அது மாதிரி தானே நானும் இருந்தேன், என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது உன்னை வந்து நான் என் மகளாக தானே பார்த்தேன், மருமகளாக நான் பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்கவுமேனு, நான் என் பெத்த பொண்ணுக்கிட்ட இல்லாத சொல்லாத கூட உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல அப்படிங்கவும், ஆமாத்த நான் இல்லைன்னு சொல்லலையே, நானும் உங்களை அம்மா மாதிரி தானே சொ நினச்சிட்டு இருக்கேன், அதே மாதிரி நான் எது நடந்தாலும் இத்தனை நாள் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேனா, இப்போ ஒரு சூழ்நிலை காரணமாக தான் நான் எதுவும் சொல்லாமல் போச்சு, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லவும், அம்மா மாதிரி தானே நானும் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா, இத்தனை அப்படியெல்லாம் சொன்னது சொன்னேன், இப்போ பா நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ வாய் வார்த்தைக்கு பொய் சொன்ன மாதிரி தெரியுது, ஐயோ அத்தை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது அத்தை, நான் நான் போய் உங்களை அப்படிலாம் இது பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இதுதான் சாக்குன்ட்டு மயிலும் இடையில இடையில ஏற்றி விட பார்க்குறாங்க. அப்புறம் கோமதி கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. போகவுமே மயில் ஏன் மீனா என்கிட்ட ராஜிக்கிட்ட கூட சொல்லாட்டி கூட அத்தைகிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அத்தை உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஏன் அவங்கக்கிட்ட கூட சொல்லாமல் மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கக்கா, அக்கா ஏதாவது ஒன்றை மறைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்காது, அக்கா வந்து எதையும் மறைக்கணும்னு நினைக்கவும் மாட்டாங்க, இப்போ சொல்ல முடியல அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இல்லாமலாம் இருக்காது, அது எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாம் இது பண்ணிடுறாங்க. இங்கே வந்து அரசிக்கு வந்து அவங்க அப்பத்தா வந்து ஒரு செயினை கொடுத்து போட சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேணாம் அம்மாச்சி, நான் எனக்கு செயின் எல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு, கல்யாணம் ஆன பொண்ணு கழுத்து நிறைய நகையோட இருந்தால் தானே நல்லா இருக்குமா, போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லவும், எனக்கெல்லாம் வேண்டாமாச்சி நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு இருக்கும்போது அங்கேருந்து பழனி வர்றாரு. பழனி வந்து உட்காரவுமே என்னம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் நல்லா இருக்கேன் பழனி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா, மயில் நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மா அரசி இருந்துக்கிட்டு என்ன மாமா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கவுமே எதுவுமே பேசாமல் இருக்கவுமே அம்மா அவங்க அப்பத்தா கேட்குறாங்க, ஏன்டா அவள் சின்ன பிள்ளை தான்றா, அவகிட்ட ஏன்டா மூஞ்சி தூக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே. ஆமாம் அப்பத்தா சின்ன பிள்ளைன்னு நினச்சது தான் கடைசியில் பெரிய பெரியவங்க வேலையெல்லாம் பார்த்து வச்சிருச்சு, இப்படி குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு அப்படிங்கவுமேனு அரசி அமைதியாயிடுறாங்க. ஏ சா போனது போகட்டும், பேசாமல் விடுவே, இப்போ என்ன அற அங்கே மயில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படிங்கவும் அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்காங்க, அங்கே சந்தோஷத்து மேலே சந்தோஷமாக நல்லதுக்கு ஒன்று நல்லதுக்கு மேலே நல்லதாக நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கவும், எப்படி பரீட்சை எழுதி இது பண்ணாரா அப்படிங்கவும், இல்லை மீனாவோட அப்பா தான் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்குமே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. சக்திவேலு, முத்துவேலு, குமார் எல்லாம் வர்றாங்க. வரவுமேனு என்ன அங்கேருந்து தூது வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, ஆமாம் நான் புறா பாரு தூது வர்றதுக்கு சும்மா அப்பத்தாவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவுமேனு, சரி சரி இவங்களுக்கு வேறு வேலையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க அரசியை கூப்பிட்டுக்கிட்டு. இங்கே பழனியும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் சக்திவேலும் குமார் முத்துவேலு எல்லாம் உட்காந்துருக்கும் போது முத்துவேல் சொல்கிறாரு, சக்தி நாளைக்கு தேங்காய் பிடுங்கணும், ஆளுங்களை வர சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதேன்னு முத்துவேலுக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது. அவரு கட் பண்ணி கட் பண்ணி வர்றாரு. அப்புறம் சக்திவேல் கேட்குறாரு, என்னென்ன ஃபோன் கால் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, குமாருக்கு பொண்ணு பார்த்த இடத்துல இருந்தா கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ அரசல் புரசலாக கேள்விப்பட்டிருப்பாங்க போல இருக்குது, அதனால தான் வந்து வந்து பார்த்துட்டு போ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் எந்திரிச்சு போயிடுறாரு. போகவுமே இங்கே சக்திவேல் வந்து குமாரை பிடிச்சிட்டாரு. போயும் போயும் போ ஒரு பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து பொண்ணு கட்டிட்டு வந்துட்டு எதுக்கு தான் என்னை இந்த அநியாயம் பண்ணுற, மாமா அப் உங்கள் பெரியப்பா பார்த்து வச்ச அண்ணன் பார்த்து வச்ச மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயேன்னு இந்த பீடை பிடிச்ச சனியை வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, எதுக்கு தான் இப்படி பண்ணுறியோ தெரியல, அந்த ஸ்ரீதேவி வர்ற வ வந்து வாசலோட போயிருச்சு, இந்த மூதேவி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, கூட்டிகிட்டு வந்தது யார் நீ தானே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவோம். எப்பா நீங்கள் தானேப்பா அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வர சொன்னீங்க. ஆமாம் அப்போ இருந்த கோவத்தில் நான் கல்யாணம் பண்ண சொன்னேன், அதுக்கு தாலி கட்டி அவனை கூட்டிகிட்டு வர சொன்னேன், ஏமாத்த தான் சொன்னேன் நான் அப்படிங்குமேனு, ஐயோ இந்த மனுஷனை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு போ, இனிமேலாவது உனக்கு இந்த சனியன்தான் தலையிலன்னு எழுதிருச்சு, என்னமோ செஞ்சு தொலை, இனிமேலாவது சாம்பார் ரசம்னு அபிஷேகம் பண்ணாமல் இருந்தால் போதும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. குமார் இந்த மனுஷனை எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்னு புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒரு சைடு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராஜி ஏத்தா மீனா அக்காவே கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி கோமதி ராஜி திட்டிடுறாங்க. அப்புறம் கதிர் இருந்துக்கிட்டு இரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உள்ளே போகிறாங்க. போகவுமே வாங்க நீ சாப்பிடுங்க அண்ணே, வானே சாப்பிடுன்னு அண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை வேண்டாம் நாங்கள் வந்தால் அப்பா ஏதாவது சொல்லுவார் அப்படிங்கவுமே, ஏன் சொல்ல போகிறாரு, நீங்கள் பேசாமல் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் பேசாமல் எந்திரிச்சு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவுமேனு இல்லை வேண்டாம், நான் வந்து உட்காந்தா மீனாவை தான் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு, அட நீங்கள் வாங்க, இல்லைன்னா வீ இங்கே கூட போட்டு வா மீனா அப்படிங்க. வேண்டாண்ணே, அதுக்கு தான் அப்பா ரொம்ப திட்டுவார், அப்போ இதனால் நீங்கள் பேசாமல் வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்கவுமே சாப்பிட வர்றாங்க. உடனே பாண்டியன் கோவிச்சுக்கிட்டு எந்திரிச்சு உள்ளே போயிடுறாரு. மயிலும் இதுக்கு இடையில இடையில எப்படியாவது இவங்களை கூட பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில இடையில ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரவணன் வந்து மயிலை முறைச்சிக்கிட்டே இருக்காரு. நீ பெரிய நல்லவ தான், நீ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கியா, அவள் அந்த பிள்ளையாவது ம கட்டின புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்தது தான் மறைச்சிச்சு, ஆனால் நீ என்னென்ன வேலையை மறைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் மனசுக்குள்ளே நினச்சி நினச்சிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மயில் பேசாமல் இருக்க மாட்டாமல் இடையில இடையில வம்பிழுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.